கும்பலக்னத்திற்கான யோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக கும்பலக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த கிரகங்களும் அந்தளவுக்கு நல்லது செய்யாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து உங்களுக்கு சுக்கிரன் குரு ஆகிய ரெண்டு பெரிய கிரகங்களுக்குமே நல்ல ஸ்தானங்கள் கிடச்சிருக்கும். சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர வீடான நாலாவது வீடும், பாக்கியஸ்தானம் ஆகிய ஒரு பெரிய திரிகுணமும், குரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது வீடும், 11வது வீடாகிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவாங்க. இந்த ரெண்டு பேரோட தசை வரும்போது இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக கும்பலக்ன ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு லக்னத்தில் இருப்பது சிறப்பு. அதே மாதிரி ரெண்டாவது வீட்டில் உச்சமாகிறது சிறப்பு. ஏன்னா இங்கே உச்சமாகி எட்டாவது வீட்டை வந்து புனிதத்துவம் படுத்துவார். அப்போ திடீர் பண யோகம் இதெல்லாமே ரெண்டாவது வீட்டிலேருந்து சுக்கிரன் திசை நடத்தும் போது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது அவர் ஐந்தாவது திரிகோணம் ஏறுறது நல்ல அமைப்பு. ஒன்பதில் அவர் ஆட்சி ஆகிறது இன்னொரு நல்ல அமைப்பு. 3, 6, 10 போன்ற இடங்கள் இருக்கும்போது மட்டும் அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் மிகுதியாக இருக்காது. குரு உங்களுக்கு தனஸ்தானத்துலையும் சரி லாபஸ்தானத்துலையும் சரி ஆட்சி ஆகிறது நல்ல அமைப்பு. ஏழாவது வீட்டில் சிம்மத்திலிருந்து லக்னத்தை பார்க்கறது நல்ல அமைப்பு. லக்னத்திலே திக்பலம் பெறுவது நல்ல அமைப்பு.